பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புதுக்கோட்டை அருகே பள்ளு ஊரணியில் பேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணி சுறுசுறுப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டம் அன்னவாசல் பேரூராட்சிக்கு சொந்தமான பள்ளு ஊரணியில் சுமார் முன்னூற்று எண்பது மீட்டர் நீளத்திற்கு மூன்று மீட்டர் அகலத்தில் பேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணியை பேரூராட்சி கவுன்சிலரும் ஒப்பந்ததாரரான பிரபா சிறப்பாக செய்து வருகிறார். இலுப்பூர் வட்டத்தில் அமைந்த அன்னவாசல் பேரூராட்சி புதுக்கோட்டையிலிருந்து பதினேழு கிமீ தொலைவில் உள்ளது. இதனருகே பேருந்து நிலையம் உள்ளது. சுமார் பதினைந்து வார்டுகளும் சுமார் இருபத்தைந்து தெருக்களும் கொண்ட இப்பேரூராட்சி விராலிமலை சட்டமன்ற தொகுதிக்கும் கரூர் மக்களவைத் தொகுதிக்கும் உட்பட்டது. கவுன்சிலியரான பிரபா பணியை பற்றி தெரிவிக்கும் போது, பேவர் பிளாக் சாலை அமைப்பதனால் பொதுமக்கள் தினமும் அதிகாலை எழுந்து காலை மற்றும் மாலை நேரங்களில் வாக்கிங் செல்வதற்காகவே பிரத்யேகமாக குளத்துக்கரையில் அமைக்கப்படுகிறது. இதனால் மன அமைதியும் உடல் ஆரோக்கியம் மற்றும் சுறுசுறுப்பாக வேலைகளை செய்யவும் பயன்படுகிறது. பேவர் பிளாக்ஸ் என்பது ஒரு நுண்துளை வகை தொகுதியாகும். இது சிறிய கல் துண்டுகள், சிமெண்ட் மற்றும் மணல் மற்றும் பிற கூறுகளின் பல்வேறு விகிதங்களை இணைப்பதன் மூலம் செய்யப்படுகிறது. பேவர் பிளாக்குகள் தயாரிப்பில் மிக முக்கியமான கூறு அதிக உற்பத்தி திறன் கொண்ட ஒரு தானியங்கி பேவர் பிளாக் செய்யும் இயந்திரம் ஆகும். மழை நேரங்களில் தார் சாலைகள் தண்ணீர் நிலத்தடியில் இறங்காது. சிமெண்ட் கான்கிரீட் சாலைகளில் ஓரளவு தண்ணீர் இறங்கும். ஆனால் இந்த பேவர் பிளாக் சாலைகளில் நிலத்தடி நீர் முழுமையாக இறங்கும். எனவே இது போன்ற சாலைகளை குளத்து கரைகள் பகுதிகளில் அமைத்து நிலத்தடி நீர் அதிகரிக்க முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது என்றனர். இந்த ஊரின் பெருமையான அன்னவாசல் அதுவே அண்ணல் வாயில் என்பதன் பரிணாம வளர்ச்சியாகும். இது தேவாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்னாள் சிவனைக் குறிக்கிறது. வாயில் அல்லது வாசல் என்பது நுழைவு என்று பொருள்படும் என பெருமையை கவுன்சிலர் பிராப தெரிவித்தார்.